அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, pc எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் final cut off, official cut off என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வருஷமும் கிட்டத்தட்ட அதை விட ஒரு மார்க் கூட இருக்கிறது தான் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் வந்து கூட்டிகிட்டு தான் இருக்குது, குறையவே இல்லை. ஓவரால் கட் ஆஃப் ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் நம்ம போலீஸ் கிடையாது, ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணால் போலீஸ் கிடையாது. ஓவரால் பாஸ் பண்ணணும். ஓவரால் கட் ஆஃபில் நம்ம நேம் வந்து வரணும். அப்படிங்கிறப்ப நம்ம இப்போயே ஃபிக்ஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா அதை ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி படிக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து நீங்களே வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். அஃபிஷியலாக வந்து இப்போலாம் சூப்பராகவே கட் ஆஃப் என்ன பண்ணுறாங்க, அவங்களே பிடிஎஃப் வந்து கொடுத்துட்றாங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கிறதுக்கு. ஸோ எத்தனை மதிப்பெண் எடுத்தால் வேலைக்கு செல்லலாம். ஏன்னா நம்ம எப்படியாச்சும் என்ன பண்ணி ஆகணும், வேலைக்கு போயாகணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் எழுதிட்டு கட் ஆஃப் நம்ம எவ்வளோ மார்க்கு ஆன்சருக்கு செக் பண்ண பிறகு நம்ம நம்ம எடுத்திருக்க மார்க் கட் ஆஃப் வருமா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஸோ எப்பொழுதுமே ரிட்டன் கட் ஆஃபை விட நம்ம வந்து குறைஞ்சது ஒரு நாலு கேள்வியாச்சும் கூட எடுக்கணும். pc எக்ஸாமில் ஒரு ஐம்பத்தெட்டு கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாச்சும் எடுக்கணும். ஸோ நமக்கு நமக்கு ரிசல்ட்டு மாரி தான் அது. இவ்வளோ மார்க் எடுத்தால் நம்ம வேலை கிடச்சிரும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பார்த்தோம்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணுற நண்பர்களுக்கு ஃப்ரீயாக ஹாஸ்டல் கொடுத்துருவோம். ஃபிசிக்கல் நீங்கள் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஃபிசிக்கல் அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். tamil தனியாக, சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக, சைக்காலஜி தனியாக. ஸோ டெய்லியுமே உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும். டெய்லியுமே உங்களுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு எழுப்பிவிட்டு உங்களுக்கு டெய்லியும் உங்களை படிக்க வச்சுருவோம். ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine seven eight nine seven four six nine three one. ஓகேவா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏஜ் லிமிட்டில் வந்து இந்த வாட்டி ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே போல் டெட்லைன் கொடுத்துட்டாங்க நமக்கு. ஸோ நவம்பர் நைன் அப்படிங்கிறது என்னது நமக்கு எக்ஸாம் அப்படிங்கிறப்ப கண்ணெதிரே தெரியுது நமக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி படிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும், அட்மாஸ்பியரை உருவாக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இருக்கிற இடம் எப்படி இருக்குது, நமக்கு படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி கட்டுற ஃபீஸ் வந்து நமக்கு பெருசாக தெரியலாம். ஆனால் நமக்கு ஒரு மார்க்கில் போகுது இல்லை பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போகுது அப்படின்னா அதோட மதிப்பு நமக்கு ரொம்ப அதிகம். நம்ம ஒரு மார்க்கில் வேலையை விட்றோம், செல்ஃபாக ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு கைட்லைன்ஸ் இல்லாமல் ஒரு டெஸ்ட்டு ப்ராப்பராக எழுதாமல் இதெல்லாம் வந்து ட்ராபேக் இதெல்லாம். ஸோ நம்மளாம் வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரம் ஒரு கிளாஸில் நம்மளாம் உட்காந்து தனியாக இண்டிவிஜுவலாக படிக்க முடியுமானா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே ஒரு வழிகாட்டுதலோட நம்ம வந்து ஒரு கிளாஸு டெஸ்ட்டு இதெல்லாம் நம்ம அட்டன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுக்கிற மார்க்கோட நம்ம கூடுதலாக தான் எடுப்போம். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கிறது நல்லது. அதாவது ஒரு அட்மாஸ்பியர் க்ரியேட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலலாம் நோட்டிஃபிகேஷன் வருமானா வாய்ப்பு ரொம்ப குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாய்ப்பு கிடையாது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஃபயர்மேன் ஃபயர்மேன் தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட் ஆஃப் அதிக மார்க் எடுத்தவங்களுக்கு ஃபயர்மேன் கிடைக்கிது. ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த pc எக்ஸாமை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து கொடுக்குற ஆப்ஷன் தான். இப்போ எனக்கு வந்து பட்டாலியன் தான் வேணும், ஆனால் நான் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் எனக்கு பட்டாலியன் தான் வேணும் அப்படின்னா உனக்கு பட்டாலியன் தான் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எது கொடுக்குறீங்க, அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா அது கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் எலிஜிபிள்னா அடுத்து செகண்ட் எலிஜிபிள் அப்படி தான் கொடுப்பாங்க. இப்போ நான் மார்க் வந்து நான் இப்போ வந்து எண்பத்தொம்போது மார்க் எடுத்திருக்கேன். ஆனால் நான் ஃபயர்மேன் செலக்ட் பண்ணல. ஃபயர்மேன் நான் கடைசியாக செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு ஃபயர்மேன் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா பட்டாலியன் வேணும்னா பட்டாலியன் தான் கொடுப்பாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஃபயர்மேன் அப்படிங்கிறது போலீஸ் கிடையாது. ஃபயர்மேன் அப்படிங்கிறது போலீஸ் கிடையாது. கடைசி வரைக்கும் அவங்க ஃபயர் ஸ்டேஷன் தான் மட்டும்தான் வேலை பார்க்க முடியும். ஆனால் பட்டாலியன் ஏஆர் ஏஆரும் போய் என்ன கிடையாது கிடையாது. பட்டாலியன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஏஆர்லையும் வேலை பார்க்கலாம், எல்லோண்டோ ஸ்டேஷன்லையும் வேலை பார்க்கலாம். நீங்கள் தான் போலீஸ். ஃபயரில் வேலை பார்க்குறவங்க என்ன கிடையாது, போலீஸ் கிடையாது. ஜெயில் வார்டனில் வேலை பார்க்குறவங்க யாரும் கிடையாது, போலீஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜெயில் வார்டன் அப்படிங்கிறது அது காக்கி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அது வித்தியாசமான ஒரு டிபார்ட்மெண்ட், தனித்துறை மாதிரி தான் அது. ஜெயில் வார்டனும் அப்படிங்கிறது என்னது தனித்துறை, ஃபயர்மேன் அப்படிங்கிறது என்னது தனித்துறை. போலீஸ் அப்படிங்கிறது காவல் நிலையத்தில் வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டாலியன் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு, எவ்வளோ சூப்பராக கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எண்பத்தொம்போதுக்கு மேலே மார்க் எடுத்தவங்களுக்கு ஃபயர்மேன் ஜென்ரலில் கிடச்சிருக்கு. ஓகேவா, எண்பத்தி ஒம்பது. ஸ்போர்ட்ஸுக்கு கட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலில் ஃபயர்மேனுக்கு எண்பத்தி ஆறு. இது வந்து ரொம்ப அதிகமான ஒரு கட் ஆஃப் தான் ஸ்போர்ட்ஸுக்கு. வித்தியாசத்தை பார்த்தோம்னா எத்தனை மார்க் தான் வித்தியாசம் இருக்குது, ஒரு மூணு கொஸ்டின் தான் வித்தியாசமாக இருக்குது. அப்போ ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? வார்டு கோட்டா பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. வார்டு கோட்டா பாருங்களேன், எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா அப்பா வந்து போலீஸாக இருந்திருப்பாங்க. மினிஸ்டீரியல் அப்படின்னா போலீஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, எஸ்பி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே வேலை பார்த்துருப்பாங்க. அங்கே உள்ள மினிஸ்டீரியல் ஸ்டாஃபில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக வந்துருக்கு பாருங்க. ஓவரால் கட் ஆஃபே ஐம்பத்தி ஒம்பது தான். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மினிஸ்டீரியல் ஸ்டாஃபோட பையன், அவர் ரிட்டர்ன்லேயே அறுபது மார்க் எடுத்துறாப்புல, ஆயிரத்தி ஐநூறு மட்டும் ஒன்றா வேலை அவருக்கு.
புரியுதா உங்களுக்கு? அதே போல் இங்கேயும் இப்போ எழுபதுன்னு வச்சிங்களேன், அது பாருங்கள், pc கட்டாப் வருவாங்க எக்ஸிக்யூட்டிவ் வார்டுக்கு முப்பத்தி மூணு தான். அது முப்பத்தி மூணு எடுத்தவங்களும் என்ன கிடச்சிருக்கு? என்ன கிடச்சிருக்கு? வேலை கிடச்சிருக்கு. அடுத்தது பாருங்கள். ஸோ நமக்கு தே நமக்கு நிறையா பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் வார்டு பா வார்டு கோட்டா உள்ளவங்க வார்டை பார்த்துங்க, ஸ்போர்ட்ஸ் உள்ளவங்க ஸ்போர்ட்ஸ் பார்த்துங்க. இது இந்த கட் ஆஃப் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி படிக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம எந்த கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கணும், டார்கெட் பண்ணி படிக்கணும். இந்த ஃபயர்மேனுக்குள்ள கட் ஆஃப் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி, ஸோ நம்ம டார்கெட் பண்ணி படிக்க வேண்டியது இந்த கட் ஆஃப் தான். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, இது ரொம்ப முக்கியமானது. நம்ம கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டி இருந்தாலும் சரி, நம்ம கம்யூனிட்டி பேஸ் பண்ண கட் ஆஃப் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பார்க்கவே கூடாது. ஜென்ரலுக்கு ஃபயர்மேனுக்கு என்ன கட் ஆஃப் எண்பத்தி ஒம்பது அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுத்தாகணும்? ஃபிசிக்கலில் இருபத்தி நாலு மார்க் அப்படின்னா, ஃபிசிக்கல் இருபத்தி நாலு மார்க் அப்படின்னா அதிகபட்சம் இருபத்தி நாலு தான். அப்போ நம்ம ரிட்டர்னில் எத்தனை எடுத்தாகணும்? அறுபத்தஞ்சு எடுத்திருக்காங்க. பார்த்துங்க, எண்பத்தொம்போது தான் எடுத்திருக்காங்களா ஃபஸ்ட்டு மார்க்னா எண்பத்தொம்போதுக்கு மேலே என்ன பண்ணிருக்காங்க? தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒரு மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களாச்சும் என்எஸ்எஸ் என்சிசி இருந்திருக்கும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ எழுபதுக்கு அறுபத்தஞ்சு மார்க். எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா எழுபதுக்கு அறுபத்தஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்து வச்சுங்க. நாள் கிடையாது நமக்கு, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மார்க்காச்சும் படிச்சாகணும். ஸோ இல்லை சார் வேறு வழியே கிடையாது. இது ஃபயர்மேனு, பட்டாலியன் போலீஸு, ஜெயில் வார்டனு. ஃபயர்மேனுக்காச்சும் என்ன வந்திருக்கு? எண்பத்தொம்போது வந்திருக்கு. ஜெயில் வார்டனுக்கு தான் அதிகமாக வந்திருக்கு, எண்பத்தொம்போது புள்ளி ஐம்பது. தெரியுதா உங்களுக்கு? அப்போ நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் எது கொடுக்குறாங்க? ஜெயில் வார்டன் தான் கொடுக்குறாங்க. ஜெயில் வார்டன் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆனால் ஜெயில் வார்டன் ஃபயர்மேன்லாம் போனீங்கன்னா படிக்கலாம், டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வர முடியாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு five years after five years கழிச்சு நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஜெயில் வார்டன் ஃபயர் வார்டன் ஃபயர்மேன்லாம் இருந்தால் என்ன பண்ண முடியாது, டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் அப்ளை பண்ண முடியாது. எஸ்ஐக்கு எண்பத்தொம்போது புள்ளி ஐம்பது, எண்பத்தெட்டு, பிசிஎம்முக்கு மட்டும் கொஞ்சம் கட் ஆஃப் குறையும் முஸ்லீம்ஸ்க்கு. மற்ற இதுதான் வந்து ரொம்ப கம்மியான கட் ஆஃப். கடைசியாக எவ்வளோ மார்க் எடுத்தவங்களும் வேலை கிடச்சிருக்கு சார் அப்படின்னா அவங்க கம்யூனிட்டி பார்த்துக்க வேண்டியதான். இது ஜென்ரலில் எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது எடுத்தவங்களும் வேலை கிடச்சிருக்கு.
எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது மார்க் எடுத்தே ஆகணும். நம்ம எத்தனை மார்க் எடுத்தோம்னா ஜென்ரல் கோட்டாவுக்கு. ஸோ உங்கள் கம்யூனிட்டி பார்த்துக்க வேண்டியதான். நீங்கள் pc அப்படின்னா எண்பத்தி நாலு மார்க் எடுத்தாகணும். அப்போ எண்பத்தி நாலு மார்க் எடுத்தா எத்தனை மார்க் எடுத்தா அப்படின்னா ஸோ கரெக்டாக அதில் ஏஜ் லிமிட்டு பாருங்கள், இதை பார்க்கணும். இவங்க யார்? எக்ஸ் சர்வீஸ்மேனு, அதை விட்டுருங்க. மேல் பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று. இந்த கரெக்டாக இந்த டேட்டா பற்றி ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு டேட்டா பார்த்து இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்களா, அதில் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இன்னொருத்தரும் சேம் மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு எண்பத்தாறு புள்ளி ஐம்பதுனா நம்ம அறுபத்தி ரெண்டு மார்க் மினிமம் அறுபத்தி மூணு மார்க் எடுக்கணும். அறுபத்தி மூணு ஃபிசிக்கலில் இருபத்தி நாலு, டோட்டலாக எண்பத்தி ஏழு. சப்போஸ் எனக்கு வந்து நான் அறுபத்தோரு மார்க் தான் எடுத்திருக்கேன் ரிட்டர்னில் அப்படின்னா எனக்கு என்சிசி இருந்துச்சுன்னா என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதுதான் என்ன பண்ணணும், ஸ்கூல் படிக்கிறப்போ காலேஜ் படிக்கிறப்போ என்ன பண்ண என்ன பண்ணிருக்கணும், ஏதாச்சும் சமூக சேவை செஞ்சிருக்கணும். என்சிசி என்எஸ்எஸ் இருந்துச்சுன்னா இப்போ என் என்எஸ்எஸ் இருந்தால் பாயிண்ட் ஃபைவ் மார்க். இந்த பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான் இங்கே யூஸ் ஆயிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? யாரெல்லாம் அறுபத்தி ரெண்டு மார்க் எடுத்து, நிறைய பேர் அறுபத்தி ரெண்டு மார்க் எடுத்திருப்பாங்க, ரிட்டர்ன்லேயும் இருபத்தி நாலு மார்க் எடுத்திருப்பாங்க, இருபத்தி நாலு மார்க் எடுத்திருப்பாங்க, இருபத்தி நாலு மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்குமா அப்படின்னா கிடச்சிருக்காது. அதே அறுபத்தி ரெண்டு மார்க் எடுத்து ஒரு என்எஸ்எஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஐம்பது பாயிண்ட் ஃபைவ் அப்படி வேல்யூங்கிறது எங்கே வருது?
ஃபைனல்
ஃபைனலில் தெரியுது. புரிஞ்சிக்க முடியுதா உங்களால்? இது எதுக்கு சார் போட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஏன் தெரியுமா சார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இதை டார்கெட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் படிக்கணும். pc எக்ஸாம் பாஸ் பண்ணுறது கொஞ்சம் கடினமான செயலுங்கிறத மைண்டில் வச்சுங்க ஃபஸ்ட்டு. இப்போ மாடல் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்துருப்போம். மாடல் கொஸ்டின் பேப்பரில் எத்தனை கூற்றுக்காரங்கள் பொறுத்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அதெல்லாம் என்ன கிடையாது, பொறுத்து கிடையாது, கூற்று காரணம் கிடையாது. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னும் அப்டேட் ஆகிறதுக்கு கொஸ்டின் என்ன இருக்குது, ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தொடர்ச்சியாக படிங்க. ஸோ உங்களுக்கு வா ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா ஆஃப்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி படிங்க. நமக்கு நம்ம ஆஃப்லைன் நம்ம வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறோம். ஆஃப்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணாலும் அறுபத்தி நாலு மார்க் எடுத்தோம்னா அந்த ரெண்டு மார்க்கு தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்க போகிறது. அறுபது மார்க் எல்லாருமே எடுப்பாங்க. மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, மூணு மூணே கால் லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு அறுபது அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அதில் அறுபதாயிரம் பேர் அறுபது மார்க் எடுப்பாங்க. எத்தனை பேர்?
அறுபதாயிரம்.
அந்த அறுபதாயிரம் பேர் ரிஜெக்ட் தான்.
ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் என்ன பண்ணுவாங்க, அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு எடுப்பாங்க. அவங்க தான் போட்டியாளர். உண்மையான போட்டியாளர் எத்தனை பேர்னா இருபதாயிரம் பேர் தான் உண்மையான போட்டியாளர். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அதனால் நல்லா படிங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிச்சிங்கன்னா வெற்றி பெறலாம். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.